அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு கணவனுடைய முன்னேற்றமும் ஆயுளும் பொருளாதார வளர்ச்சியும் அவருடைய மனைவியே சார்ந்தது. திருமணமான பெண்கள் அணியக்கூடிய ஆடையும் ஆபரணங்களும் அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் பொருளாதார வளர்ச்சியும் அதிகரிக்கும். தப்பித்தவரை கூட திருமணமான பெண்கள் இதுபோல ஆடையும் ஆபரணங்களும் அணிவதன் மூலம் அவர்களுடைய கணவனுடைய ஆயுளும் மற்றும் அவருடைய பொருளாதார நிலையும் பயங்கரமாக பாதிக்கப்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. திருமணமான பெண்கள் அணியக்கூடாத ஆடைகளும் ஆபரணங்களும் அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொரு மனிதனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைவது திருமணம் தாங்க. திருமணம் மட்டும் ஒருத்தருக்கு சரியாக அமைஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு போவாங்க. ஆனால் அந்த திருமணமே தவறான ஒரு அமைப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அடி மட்டத்துக்கு போயிடுவாங்க. திருமணமான கணவன் மனைவி இருவருக்குமே அவங்க வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு பங்கு இருக்கு. கணவன் சில விஷயங்கள் தவறாக செய்வதன் மூலம் அவங்களுடைய திருமண உறவில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல மனைவி அவங்க செய்யக்கூடிய சில தவறான விஷயங்களால் கணவனுடைய ஆயுளும் பொருளாதாரமும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சாஸ்திர ரீதியில திருமணமான பெண்கள் அணியக்கூடிய மங்கள பொருட்களை தவறாக பயன்படுத்துவதன் மூலமாக அந்த பெண்ணினுடைய கணவனுடைய ஆயுள் குறையும், அந்த கணவனுடைய நிதிநிலையும் பொருளாதாரமும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சாஸ்திரத்தில் திருமணமான பெண்கள் அணியக்கூடிய ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் மூலம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், அந்த பெண்ணுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஈர்ப்பாற்றல் அதிகரித்து வம்சம் விருத்தி அடையும். திருமணமான பெண்கள் குறிப்பாக தலையில் செந்தூரமும் நெற்றியில் குங்குமமும் கையில் வளையல்களும் காலில் மெட்டியும் இதுபோல முக்கியமான சாஸ்திர மங்கள பொருட்கள் உண்டு. மேலும் திருமாங்கல்யமும் உண்டு. இதில் ஏதாவது ஒரு தவறு நேர்ந்தாலோ தவறாக பயன்படுத்தினாலோ அவருடைய திருமண வாழ்வின் நிலத்தன்மை குறைந்துவிடும், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை ஏற்படும், அவங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஃபேஷனுக்கு ஏற்ற மாதிரி திருமணமான பெண்கள் நடந்து கொள்வதாலும் மங்கள பொருட்களும் மங்கள பாரம்பரிய முறைகளும் மாற்றுவதனால்தான் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் குறைந்து கணவனுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு கடன் சுமைக்கு ஆளாகி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விவாகரத்து ஏற்படுகிறது. குறிப்பாக திருமணமான பெண்கள் அணியக்கூடாத பயன்படுத்தக்கூடாத சில விஷயங்களை தெளிவாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அரைகுறை அறிவு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். திருமணமான பெண்கள் மங்கள பொருளாக வளையல அணியணும். அந்த வளையல் கர்ப்ப காலத்துல குழந்தையினுடைய வளர்ச்சிக்கும் அறிவுக்கும் மூளையினுடைய தூண்டுதலுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பது மருத்துவருடைய ஆலோசனை. அந்த அளவுக்கு கண்ணாடி வளையல் அணிவதன் மூலம் அவர்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் திருமணமான பெண்கள் கையில் தங்க வளையல் அணிவதன் மூலம் உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். தங்கம் என்பது மகாலட்சுமியுடைய அம்சமாகும், விஷ்ணுடைய அம்சமாகும், குபேருடைய அம்சமாகவும் கருதப்படுவதால் ஐஸ்வர்யம் அதிகரிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த வளையல் நம்முடைய பாரம்பரிய முறையில் கருப்பு நிற வளையல் திருமணமான பெண்கள் அணியவே கூடாது. கருப்பு நிற வளையல் திருமணமான பெண்கள் அணிவதன் மூலம் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும், சனிதோஷம் ஏற்படும், கணவன் மனைவிக்கிடையே அதிகமான கருத்து வேறுபாடு ஏற்படும், கல்வியில் தடைகள் ஏற்படும். திருமணமான பெண்கள் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தப்பி தவறி கூட திருமணமான பெண்கள் கையில் கருப்பு வளையல் அணியக்கூடாது. அதே போல திருமணமான பெண்கள் கருப்பு நிற காலணிகள், செருப்பை கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் தாமதமாகும், அவர்கள் செயல்க்கூடிய செயல்களில் வெற்றிகள் தாமதமாகும், நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு கடன் பிரச்சனை வரும் என்பது நம்பிக்கை. சாஸ்திர ரீதியில தங்கம் என்பது மகாலட்சுமியின் அம்சமாகும், வெள்ளி என்பது சந்திர பகவானுடைய அம்சமாகவும் சொல்லப்படுது. மேலும் தங்கம் என்பது திருமணமான பெண்கள் இடுப்புக்கு மேலே தான் அணியணும், வெள்ளி என்பது இடுப்பு கீழே தான் அணியணும். மருத்துவ ரீதியில தங்கம் என்பது உடலுக்கு சூட்டையும் வெள்ளி என்பது உடலுக்கு குளிர்ச்சியும் உண்டாக்கும். மேலும் திருமணமான பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் காலில் தங்க ஆபரணங்கள் அணியக்கூடாது, தங்க கொலுசோ தங்க மெட்டியோ அணியக்கூடாது. இதனால் மகாலட்சுமிக்கு கோபம் உண்டாகும், குபேரரை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக கருதப்படுகிறது. மகாலட்சுமியை அவமானப்படுத்துவதன் மூலம் மகாவிஷ்ணுவுடைய அருளும் ஆசியும் குறையும். இதனால் வீட்டில் பிரச்சனைகள் ஏற்படும், கடன் பிரச்சனை ஏற்படும், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தங்கம் காலில் அணிவதன் மூலம் அது அங்க இருக்கக்கூடிய நரம்புகளை தூண்டிவிடப்பட்டு உடலில் வலியில் வீக்கமும் ஏற்படும். நம்முடைய முன்னோர்கள் காலில் வெள்ளி அணிவதன் மூலம் உடல் குளிர்ச்சியாக்கப்பட்டு உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை சமநிலையில் உண்டாக்குறாங்க. அதனால தான் திருமணமான பெண்கள் காலில் தங்கம் அணியக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் ஐம்பொன்ல கொலுசு அணிவாங்க, அதுவும் தவறுதான். வெள்ளி மட்டும்தான் காலில் அணிய வேண்டும். இதனால் ஆரோக்கிய ரீதியிலும் சாஸ்திர ரீதியிலும் பல்வேறு விதமான நன்மைகளும் பயன்களும் ஏற்படுகிறது. திருமணமான பெண்கள் காலில் மெட்டி அணிவது மிகவும் உத்தமமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரஷர், மன அழுத்தம், சிக்கல்கள், குழப்பங்களை தீர்ப்பதற்கு தேவையான அறிவை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரே நவகிரகங்களில் இருக்கக்கூடிய கடவுள் சந்திர பகவான். வெள்ளி என்பது மனோகாரகனான சந்திர பகவானின் அம்சம் கொண்டது. இந்த வெள்ளி அணிவதன் மூலம் பெண்களுடைய மன அழுத்தம் குறையும், மன பிரச்சனைகள் தீர்வாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கட்டை விரலுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரலானது கர்ப்பப்பையோடும் தொடர்புடையது. அந்த இடத்தில் மெட்டி அணிவதன் மூலம் நடக்கும்போது ஏற்படக்கூடிய அழுத்தம் அந்த நரம்புகளில் தூண்டப்பட்டு கர்ப்பப்பையின் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும் என்பது மருத்துவர்களுடைய அறிவுரை. அதனால் பெண்கள் கட்டை விரலுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரலில் மட்டும்தான் மெட்டி அணிய வேண்டும். இதே மெட்டி தேயிற வரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. மெட்டி தேயும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் தேயும் என்பது சாஸ்திர கூற்று. அதனால் மெட்டி தேய்ந்தவுடனே மாற்றிவிட வேண்டும். ஒரு சிலர் திருமணமான பெண்கள் அவங்களுடைய வசதியை பொறுத்து கட்டை விரலுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரலுக்கு கூட சேர்த்து அருகில் இருக்கக்கூடிய விரலுக்கும் மெட்டி அணிவார்கள். கட்டை விரலுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரலில் மட்டும்தான் மெட்டி அணிய வேண்டும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விரலில் மெட்டி அணிவது தவிர்க்க வேண்டும். நம்முடைய இந்து சாஸ்திரப்படி திருமணமான பெண்கள் முழுவதும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சேலையை அணியக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பட்டு நிறத்தில் இருக்கக்கூடிய சேலை அணிவது வேறு, இதுவே முழுவதும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சேலை அணியவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது அமங்கலமாக கருதப்படுது. திருமணமான பெண்கள் முழுவதும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சேலை அணிவதன் மூலம் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுமா, குடும்ப உறவுகளுக்கிடையே மனக்கசப்பை இது உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அது குறைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருமணமான பெண்கள் தொடர்ந்து வெள்ளை நிற சேலை அணிவதன் மூலம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிதி பிரச்சனை மிகவும் பாதிக்கப்படும், கடன் சுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் திருமணமான பெண்கள் முழுவதும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சேலையை அணியாமல் இருப்பது மிகவும் நல்லது. இந்து சாஸ்திரப்படி நெற்றியில் திலகமிடுவது மிகவும் முக்கியமாக கருதப்படுது. நெற்றியில் திலகமிடுவதன் மூலம் அந்த நபரை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், கந்திஷ்டிகள், பொறாமையான அதிர்வுகள் அவர்களை அண்டாது அப்படின்னு நம்பப்படுது. திருமணமான பெண்கள் நெற்றியில் திலகமிடுவது அவர்களுடைய திருமணத்திற்கான அடையாளத்தை குறிக்கிறது. மேலும் இந்த திலகமானது சிவப்பு நிற குங்குமத்தால் அணிவது மிகவும் உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குங்குமமானது கணவனுடைய வருமானத்தில் வாங்குவதன் மூலம் கணவனுடைய வருவாய் அதிகரிக்கும். மேலும் திருமணமான பெண்கள் தாங்கள் பயன்படுத்தக்கூடிய குங்குமத்தை, நெற்றியில் திலகமாக இடக்கூடிய குங்குமத்தை மற்றொரு பெண்ணுக்கு வழங்கக்கூடாது. இதனால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறையும், கணவனுடைய ஆயுள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கோவிலில் தரக்கூடிய குங்கும பிரசாதத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம், மற்றவங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் கணவன் மனைவிக்கென்று திலகமிடக்கூடிய குங்குமத்தை வாங்கி தரும்போது அந்த குங்குமத்தை மற்றவர்களிடம் தரக்கூடாது. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தனியாக ஒரு குங்குமம் வைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்க பயன்படுத்தக்கூடிய குங்குமத்தை தரக்கூடாது. நீங்க பயன்படுத்திட்டு வர குங்குமத்தை மற்ற கன்னி பெண்களுக்கோ அல்லது திருமணமான பெண்களுக்கோ கொடுப்பதன் மூலம் கணவனுடைய ஆயுள் குறையும், கணவனுடைய தொழில் மற்றும் வருமானம் பாதிக்கப்படும், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படும், குடும்பத்தில் அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ஒரு நிலை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருமணமான பெண்கள் மாங்கல்யத்தை அணியும் போது அதை மற்றவர்கள் தெரியுமாறு காட்டக்கூடாது. அந்த திருமாங்கல்யம் என்பது மகாலட்சுமி அம்சம் கொண்டது. தங்கம் அல்லது வெள்ளியால் mangalyam இருக்கும். அந்த இடத்தில் இரும்பு அம்சம் கொண்ட பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சேஃப்டி பின் சில பேர் மாங்கல்யத்தில் வச்சிருப்பாங்க. இவ்வாறு வச்சிருப்பது சனிதோஷம் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை ஏற்படும், கணவனுடைய ஆயுள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை பாதிக்கப்படும். திருமணமான பெண்கள் மாங்கல்யத்தில் இரும்பு பொருளை சேர்க்கக்கூடாது. அதே போல திருமணமான பெண்கள் தூங்கும் போது தலையில் இரும்பு பொருள் வைத்து தூங்கவே கூடாது. இதனால் தூக்கமின்மை ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும். மேலும் சனியுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதால் கெட்ட கனவுகள், தீய எண்ணங்கள் மனதுக்குள் தூங்கும் போது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் தூங்கும்போது இரும்பு பொருள் தலையில் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அதே போல திருமணமான பெண்கள் பயன்படுத்தக்கூடிய மங்கள சூத்திரத்தை மற்றொரு திருமணமான பெண் பார்க்கக்கூடாது. ஒரு பெண் பயன்படுத்தக்கூடிய மங்கள சூத்திரத்தை இன்னொரு பெண் அணிய வேண்டும் அப்படின்ற எண்ணமும் வரக்கூடாது, அவர்கள் அணியவும் கூடாது.
அந்த மங்கள சூத்திரம் என்பது மிகவும் புனிதமானது. திருமண உறவுக்கு மிகப்பெரிய இணக்கத்தையும் பிணைப்பையும் வலிமையும் உண்டாக்கும். இந்த மங்கள சூத்திரத்தை சிறந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.